திருச்சிற்றம்பலம். அன்பர்களையும் அடியார் திருவடிகளையும் அடியேன் வணங்கிக் கொள்கிறேன். இன்று தைப்பூச திருநாள். அதுவும் குருவாரமாகிய வியாழக்கிழமையோடு கூடிய தைப்பூச திருநாள். முன்பொரு காலத்தில் இதே குருவாரத்தோடு கூடிய தைப்பூச நாளில்தான் கடுந்தவம் புரிந்து வந்த மத்தியந்தின முனிவரின் புத்திரனாகிய புலிக்கால் முனிவர் என்று அழைக்கப்படும் வியாக்கிரபாத முனிவருக்கும் விஷ்ணுமூர்த்தியின் பாயனையாகிய ஆதிசேட நாகமாகிய பதஞ்சலி முனிவருக்கும் சிதம்பரம் தில்லைவனத்திலே நடராஜ பெருமான் நடன தரிசனம் தந்தருளிய சிறப்பான நாளாகும். இந்நாளிலேயே நடராஜ பெருமானையும் பதஞ்சலி வியாக்கிரபாத முனிவர்களையும் வணங்க வேண்டியது ஒவ்வொரு சைவர்களின் கடமையாகும். ஏனென்றால் இவர்கள் இல்லையெனில் சைவ சமயத்தின் ராஜதானியாகவும் சைவர்களுக்குரிய கோயிலாகவும் முத்தித்தலமாகவும் விளங்கக்கூடிய சிதம்பர தலம் கிடைத்திருக்க வாய்ப்பில்லை. ஆகையால் அவர்களின் திருவடிகளை அடியேன் வணங்கிக் கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். மேலும் தைப்பூச விழா முருகப்பெருமானுக்கும் விசேஷமானதாகும். குறிப்பாக ஆறுபடை வீடுகளில் ஒன்றாகிய பழனியம்பதியிலே இத்தைப்பூச விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அன்றைய நாளில் முருக பக்தர்கள் அடியார்கள் பாத யாத்திரையாகவும் காவடி சுமந்து கொண்டும் அலகு குத்தி கொண்டும் வந்து முருகப்பெருமானை நினைந்து உருகி வழிபடுகிறார்கள். குறிப்பாக பழனியிலே காவடி வழிபாடு என்பது பழங்காலம் தொட்டு நடைபெற்று வரும் சிறப்புக்குரியதாகும். அத்தகைய சிறப்புக்குரிய காவடி வழிபாட்டின் புராண வரலாற்றையும் அதன் சிறப்பையும் அவ்வழிபாட்டின் பலனை பற்றியும் இந்த காணொளியில் காணலாம். திருச்சிற்றம்பலம். முன்னொரு காலத்தில் அகத்திய முனிவர் இமயமலைச் சாரலில் உள்ள கைலாய மலைக்குச் சென்று சிவபெருமானையும் உமாதேவியாரையும் வணங்கி, சுவாமி, அடியேன் தங்களையும் உமாதேவியாரையும் இணை பிரியாத இரண்டு மலை வடிவிலே பூசிக்க அருள் புரிய வேண்டும் என்று வேண்டினார். அதற்கு சிவபெருமான் அருள் கூர்ந்து, எனது புத்திரனாகிய முருகன் வீற்றிருக்கும் கந்தகிரியில் சிவகிரி, சக்திகிரி என இரண்டு மலைகள் இருக்கிறது. அவற்றை நீ பூசிப்பாயாக என்று கூறி அருளினார். பிறகு அகத்திய பெருமான் கந்தகிரியை அடைந்து முருகப்பெருமானை வணங்கி கொண்டு சிவகிரி, சக்திகிரி ஆகிய அவ்விருமலைகளையும் கண்டு பரவசமடைந்து அம்மலைகளை சிவசக்தியாக பாவித்து பூசித்து வந்தார். அவரின் பூசைக்கிறங்கிய சிவபெருமான் அவர் முன் தோன்றி, மகனே, நீ வேண்டும் வரம் யாது என்று கேட்க, அதற்கு அகத்திய பெருமான், அடியேன் இவ்விரு மலைகளையும் பொதிகை மலைக்கு எடுத்துச் சென்று பூசிக்க வரமருள வேண்டும் என்று வேண்டினார். சிவபெருமானும் அவ்வாறே பூசிக்குமாறு அளித்தார். பிறகு அகத்திய முனிவர் அவ்விரு மலைகளையும் எடுத்துக்கொண்டு இமயமலை திருக்கேதாரத்தை அடுத்த பூர்ச்சவனத்திலே சிவசக்தி வடிவாக பாவித்து பூசித்து வைத்துவிட்டு பொதிகையை நோக்கி நடந்தார். அப்போது சூரபன்மன், சிங்கமுகன், தாரகன் முதலாகிய அசுரர்களுக்கு வில்வித்தை கற்பித்த இடும்பாசுரன் தன் மனைவியுடன் முனிவரை எதிர்கொண்டு வணங்கி, தேவரீர் அடியேனை ஆட்கொண்டருள வேண்டுமென்று பிரார்த்தித்தான். அகத்திய பெருமான் அவ்வாறே ஆகுக என்று கூறி, அன்பனே, நீ கேதாரத்தைச் சார்ந்த பூர்ச்சவனத்தில் உள்ள இரண்டு மலைகளையும் நம் பொதிகைக்கு கொண்டு வருவையில் பெறுதற்கரிய பேற்றினை பெறுவாய் என்று அருளினார்.
பிறகு அம்மலைகளின் மகிமைகளையும் அங்கு செல்லும் வழியையும் தெரிவித்து முருகப்பெருமானுடைய ஆறெழுத்தாகிய சடாக்ஷர மந்திரத்தை கணிக்கும் முறையையும் உபதேசித்து அனுப்பினார். பிறகு இடும்பாசுரன் தன் மனைவியோடு பூர்ச்சவனத்திற்கு சென்று அங்குள்ள இரு மலைகளையும் கண்டு தொழுது வணங்கி அகத்திய முனிவர் உபதேசித்த முறைப்படி சடாக்கர மந்திரத்தை கணித்து கொண்டு வந்தான். அப்போது முருகப்பெருமானுடைய அருளாலே பிரம தண்டம் ஒன்றும் அஷ்ட நாகங்களும் கயிறாக அவனிடத்தில் வந்து பொருந்தியது. பிறகு அந்த அஷ்ட நாகத்தையும் பிரம்ம தண்டத்தையும் காவடியாகச் செய்து அந்த இரு மலைகளையும் காவடியாக தூக்கி கொண்டு திருக்காளத்தி, திருவண்ணாமலை, விருத்தாச்சலம், புட்பகிரி, சென்னிமலை வழியாக வந்து வழி தெரியாது மயங்கி நிற்கும்போது முருகவேல் பெருமான் அரச குமார வடிவம் கொண்டு வராகமலை வழியே சென்று பொதிகைக்கு போவாயாக என வழிகாட்டியபடியே வந்து வராகமலைக்கு வடக்கே உள்ள திருவாவினன்குடியை அடைந்தான். திருஆவினன்குடியை அடைந்ததும் முருகப்பெருமான் திருவருளால் மலைகள் இரண்டும் அதிக பாரமாக தோன்ற, கால்களும் தளர்ச்சியுற, தாகமும் பசியும் வருத்த, இரு மலைகளினது சுமையை நிலத்தில் வைத்து இடும்பி தந்த காய்கனிகளை உண்டு இளைப்பாறி மீண்டும் மலைகளை தூக்க ஆரம்பித்தான். புயங்கள் முறிந்தன. முழந்தாள்களும் கால்களும் ஒடிந்தன. விழிகள் பிதுங்கின. இதற்குக் காரணம் யாதென்று கண்டு இது செய்வதனை தண்டிக்க வேண்டுமென்று பார்த்தான். சிவகிரியின் மீது குராமரத்தின் நிழலில் மழலை முதிர்ந்த கனிவாய்ச் சிறுவன் தனியே நிற்பதைக் கண்டு கோபம் நீங்கி மகிழ்ச்சி மிகுந்து இக் கட்டழகுடைய பாலன் இயக்கனோ, தேவர்களுள் ஒருவனோ, மந்திர மாயை இவற்றைப் பயின்றவனோ, மற்று யாவனோ அறியேன் என்று அவரது அழகிய குஞ்சியும் கருணை ததும்பும் கண்களும் அழகு பொலியும் திருமுகமும் உபவீதம் அணிந்த மார்பும் தண்டாயுதமும் கோவண உடையுடன் நிற்கும் நிலையையும் பார்த்து நீ யாரெனச் செவ்வேள் புன்னகை புரிந்து மௌனமுற்றார். இடும்பன் சினந்து மலையை விட்டு அப்பால் செல்லுக என்றான். குழந்தைவேலர் இவை நமக்கு இனிய இருக்கையாகும். இதனை இங்கே வைத்துச் செல்லுதல் நன்று. இல்லையேல் உனக்கு வலிமை இருந்தால் கொண்டு செல்க என்றார். இடும்பன் சீறிச் சினந்து முருகவேள் மீது பாய்ந்தான். பாய்ந்தபோது ஐயனது தண்டாயுதமோ வேலாயுதமோ அவனைக் கொன்றது. மந்திர வலியினால் வந்து பொருந்திய பிரமதண்டும் பாம்பின் கயிர்களும் மின்போல மறைந்து அகத்திய முனிவர்க்குத் தெரிவித்து தத்தம் இருக்கை சேர்ந்தன. இதனை அறிந்த இடும்பி வந்து மாங்கல்யப் பிச்சை தந்தருளுமாறு துதித்து வேண்டி நின்றாள். செவ்வேளும் இடும்பனை கடைக்கணித்தார். அவன் எழுந்தான். செவ்வேளின் திருவடியில் வீழ்ந்தான். பிழை பொறுக்க வேண்டினான். இத்திருமலையிலிருந்து தேவரீருக்குத் திருத்தொண்டு புரிந்து கொண்டு இருக்குமாறு கருணை புரிய வேண்டுமென்று திருவடி தொழுது நின்றான். இடும்பனே, இந்த மலைச் சிகரங்கள் இரண்டும் இங்கேயே இருக்கட்டும். அவற்றின் மீது நாம் எழுந்தருளியிருப்போம். நீ இனி இம் மலையின் அடிவாரத்தில் காவல் புரிவாய். சிவகிரி, சத்தியகிரி இரண்டையும் நீ காவடியாகக் கொண்டு வந்தது போல் நம்மடியார்கள் அவர்கள் தம் காணிக்கைகளைக் காவடியாக எடுத்து வந்து தம் குறைகளை நீக்கிக் கொள்வார்கள். உனக்கே இந்தப் பெருமை. உன் புகழ் ஓங்கும். நீ சித்தியடைவாய். வருகின்றவர்கள் முதலில் உன்னை வணங்கி பின் நம்மையும் வணங்குவார்களாக என்று அருள்மொழிந்தான் முருகன்.
இப்புராண நிகழ்வுக்கு பின்புதான் பண்டு தொட்டு இன்று வரை பழனியம்பதியிலே இந்த காவடி வழிபாடானது சீரும் சிறப்புமாக நடைபெற்று வருகிறது. முருகப்பெருமானும் காவடியாக சுமந்து வரும் தன்னுடைய பக்தர்களுக்கு நிரம்ப அருளை செய்கிறான். இந்த அரிய புராண வரலாற்று செய்தியானது பாலசுப்பிரமணிய கவிராயர் அவர்கள் இயற்றிய பழனி தல புராணம் என்னும் நூலிலே சிவகிரி சத்திகிரி சருக்கம் என்ற இடத்தில் மிகவும் விரிவாக கூறப்பட்டிருக்கிறது. இந்த சரிதத்தை கேட்பவர்களுக்கு முருகப்பெருமான் இம்மையில் சகல செல்வ சௌபாக்கியத்தையும் மறுமையில் முக்தி நலத்தையும் அருள்வார் என்று சூதமா முனிவருக்கு வியாச பெருமான் அருளி செய்தார். திருச்சிற்றம்பலம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வெற்பை கூறுசெய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.